அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில திருப்புகழில் இருக்கக்கூடிய இராமாயண கருத்துக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாகவே இராமாயணம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களிலும் ஒரு பகுதியாகத்தான் இருக்குது. நீ தமிழ் இலக்கியங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, திருமால் வழிபாடு அப்படிங்கிறது எல்லா தமிழ் சங்க இலக்கியங்களையும் பேசப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், கலித்தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இப்படி எண்ணற்ற தமிழ் இலக்கியங்கள்ல திருமால் வழிபாடு பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அகநானூறுலையும் புறநானூறுலையும் நேரடியாக ராமனுடைய புகழே பேசப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இராமாயணத்தை திருப்புகழ் எப்படி கொண்டாடுகிறது, அதைத்தான் நாம் இன்னைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். குறிப்பாக திருப்புகழ் என்பது முருகப்பெருமானின் பெருமைகளை கூற வந்த நூல். கிட்டத்தட்ட 1325 பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அருணகிரிநாதர் அதை இயற்றியிருக்கிறார். இந்த 1300 பாடல்கள்ல கிட்டத்தட்ட 150 பாடல்கள், 150க்கும் மேல பாடல்கள்ல இராமாயண செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இராமாயண செய்திகளை சொல்லிட்டு அது போல முருகனை இது பாராட்டுகிறது. முருகன் அது போல இருந்தார், முருகன் ராமனை போல இருந்தான் அப்படின்னு இராமாயண செய்திகள் நிறைய அருணகிரியார் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து ஒரு சில பாடல்களை நாம் இன்று அனுபவிக்க இருக்கிறோம். இந்த வைணவ வழிபாடு என்பது எல்லா மதத்திலையும் எல்லா சம்பிரதாயத்திலையும் வழிபாட்டு முறையிலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. அதைத்தான் இது காட்டுகிறது. சிவபெருமானை வழிபடக்கூடியவர்கள் பெருமாளை பற்றி பாடியிருக்கிறார்கள். முருகப்பெருமானை வழிபடக்கூடிய அருணகிரிநாதர் கௌமாரம் என்று சொல்வோம். அதாவது முருக வழிபாட கௌமாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். 6 விதமான வழிபாட்டு முறைகள் இருக்குது. சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம் அப்படின்ட்டு. இதுல கௌமாரம் என்பது முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு முறை. அந்த கௌமார வழியில் வந்த அருணகிரியார் ராமனை எப்படி கொண்டாடுகிறார், அதைத்தான் நாம் இன்று அனுபவிக்க இருக்கிறோம். நிறைய பாடல்கள் இருக்குது, ஒரு சிலதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ரொம்ப பிரபலமான பாடல், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல். எந்தை வருக ரகுநாயக வருக, மைந்த வருக மகனே இனி வருக, என் கண் வருக என தாருயிர் வருக அபிராமா, இங்கு வருக அரசே வருக, முளையுண்க வருக மலர் சூடிட வருக, என்று பிரிவினொடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழு முருகா. இதுதான் அந்த அருமையான ஒரு பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுவாகவே ராமன் குழந்தையாக இருக்கும் பொழுது கோசலை எப்படி ராமனை கொஞ்சி கொஞ்சி வளர்த்தாலோ அதைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. என் ராஜா வா, கண்ணே வா, பால் குடிக்க வா, பூச்சூடவா, என்னோடு விளையாடவா என்று கோசலை ராமனை கொஞ்சியதுதான் இந்த பாடல். பொதுவாக ராமனுக்கு இப்படி ஒரு குழந்தை பருவ நிகழ்வு அப்படிங்கிறது கம்பராமாயணத்திலேயோ வால்மீகிலேயோ பெருசா கிடையாது.
கண்ணனுக்கு உண்டு. கண்ணனை குழந்தையாக பாவித்து குழந்தையாக இருக்கும் பொழுது கண்ணன் என்னென்ன லீலைகள் செய்தாரோ அதவே ஒரு பெரிய புத்தகமாகவே தொகுக்கலாம். அந்த அளவு கண்ணனுடைய லீலைகள் உண்டு, குழந்தை பருவ லீலைகள். கண்ணனை ஆயர்பாடியில் யசோதை எப்படி கொண்டாடினாள், அங்கு ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மற்ற சிறுவர்கள் எப்படி கண்ணனோடு விளையாண்டார்கள், கண்ணனோடு எப்படி தங்களுடைய நேரத்தை போக்கினார்கள் என்று கண்ணனுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரமே உண்டு குழந்தை பருவத்திற்காக. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திரம் ராமனுக்கு கிடையாது. வால்மீகியில கூட அந்த அளவுக்கு குழந்தை பருவ ராமனை வால்மீகி எழுதவில்லை. அதே போலத்தான் கம்பனும் ராமனுக்கு பெயர் சுட்டுறாங்க. அப்புறம் அவர் நிறைய கலைகளை கற்றுக்கொள்கிறார், விஸ்வாமித்திரரோடு செல்கிறார். இந்த மாதிரியான செய்திகள் தான் இருக்கே தவிர குழந்தையாக அவர் என்ன விளையாண்டாரு அந்த மாதிரி நிறைய செய்திகள் நமக்கு கிடைக்கல. ஆனா அந்த குறையை அருணகிரியார் போக்குகிறார். கோசலை எப்படி ராமனை கொஞ்சியிருப்பாள் என்று நினைத்து தானே ராமனை கொஞ்சி இது போல முருகனை தான் கொஞ்சி மகிழ்கிறார். அதாவது ராமனை எப்படி கோசலை கொஞ்சி இருப்பாளோ அது போல நான் முருகனை கொஞ்சுகிறேன் அப்படின்னு வரக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த அருமையான பாடல். கார்த்திகை பெண்கள் முருகனை எப்படி வளர்த்தார்கள், இந்த மாதிரிதான் கொஞ்சி கொஞ்சி கார்த்திகை பெண்களும் முருகனை வளர்த்திருப்பார்கள் அப்படின்னு அருணகிரியார் சொல்கிறார். இந்த பாடல் நமக்கு உணர்த்தக்கூடியது எந்த அளவிற்கு ராமாயணத்தின் ஒரு தாக்கம் இந்த மண்ணில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்க இலக்கியங்களில் ராமாயணம் இருக்கிறது. அதுபோல நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாவற்றிலும் எங்கு திரும்பினாலும் நாம் குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமே என்று சொன்னால் சிலப்பதிகாரத்தில் நிறைய பெருமாளுடைய பாடல்கள் நாம் பார்க்க முடிகிறது. கண்ணனுடைய லீலைகள் சிலப்பதிகாரத்தில் நேரடியாகவே வருகிறது. அப்ப எந்த அளவிற்கு மக்களால் இந்த காப்பியம் கொண்டாடப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னும் ஒரு அருமையான ஒரு பாடல். ராமாயண அவதாரம் நிகழ்வதற்கு முன்பாக யார் யார் பூமியில என்னென்ன ரோல்ல பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் முடிவு பண்றார். ராமனாக மகாவிஷ்ணு அவதரிக்கிறார். லக்ஷ்மணனாக அவருடைய ஆதிசேஷன் அவதரிக்கிறார், அவருடைய பாம்பு அவதரிக்கிறது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுக்கும்போது தனித்தனியா அது ஒரு பாடல்ல கம்பன் நமக்கு சொல்றார். அதை கம்பன் எப்படி விளக்கினாரோ அதே போல இங்கு அருணகிரியாரும் விளக்குகிறார். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிற கர்த்தர் என்றும் நெடு நீளன் எளியதென்றும் ருத்திரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தினில் வந்து புனமேவ அரியதன் படைக்க கர்த்தரென்று அசுரர் தங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன். அதாவது ஒவ்வொருத்தரும் என்னென்னவா பிறக்கிறாங்க.
இரவி இந்திரன் வெற்றி குரங்கு, அதாவது சூரியன் எப்படி பிறக்கிறார்னா சுக்ரீவனாக பிறக்கிறார். இந்திரன் வாலியாக பிறக்கிறான். பெருமாளின் நாபிக்கமலன், அதாவது பெருமாளுடைய தொப்புளிலிருந்து பிறந்த பிரம்மன், நாபியிலிருந்த பிரம்மன் ஜாம்பவானாக, படை தலைவனாக, குரங்குக்கு படை சேனாதிபதியாக விளங்கக்கூடிய ஜாம்பவானாக கரடி முகத்தோடு பிறக்கிறார். அக்னி பகவான் நீலன், சுக்ரீவனுடைய படையில் இருக்கக்கூடிய நீலனாக பிறக்கிறான். ருத்திரன் அனுமானாக பிறக்கிறான். நம்ம அனுமான் சிவபெருமானின் அம்சம் அப்படின்னு சொல்றதுக்கு மிக முக்கிய காரணமே இதுதான். ருத்திரனுடைய அம்சம்தான் அனுமன். அப்ப ருத்திரன் யாருன்னா சிவனுடைய அம்சம். அப்ப சிவனுடைய அம்சம் ருத்திரன், ருத்திரனுடைய அம்சம் அனுமன். அதனாலதான் அனுமனை நம்ம சிவபெருமானுடைய அம்சமாகவே பார்க்கிறோம். அப்ப ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படியெல்லாம் பிறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பாடல் தான் இது. இப்ப எல்லாரும் பிறந்தாச்சு. நிறைவாக அரியதன் படை கர்த்தர் என்று அசுரர் தங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன். இந்த படைக்கெல்லாம் தலைவனாக இறைவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதரித்து அசுரர்களை இலங்கை வேந்தனை வதம் செய்கிறார். அதற்கான ஒரு ஏற்பாடாக வானத்தில் உள்ள தேவர்கள் எல்லோரும் பிறக்கிறார்கள். அதை குறிக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த திருப்புகழ் பாடல். அப்ப திருப்புகழ் அப்படிங்கிறது முருகப்பெருமானின் பெருமைகளை கூற வந்த நூல். பொதுவாகவே திருமாலை நாம் பெருமாள் என்று குறிப்போம், பெருமாள் நம்ம கூப்பிடுவோம். ஆனா முருகனை முருகப்பெருமான் அப்படின்னு அழைச்சதே அருணகிரிநாதர் தான். அதற்கு முன்பாக முருகனை முருகன், முருகக்கடவுள், குமரக்கடவுள் அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிட்டு இருந்த நேரத்துல முருகனை பெருமாளோடு இணைக்கும் விதமாக முருகப்பெருமான் அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறார். ஏன் அப்படின்னா பெருமாளினுடைய மருமகனாக நாம் முருகனை கருதுகிறோம். முற்பிறவியில வள்ளியும் தெய்வானையும் மகாவிஷ்ணுவின் மகளாக பிறக்க வேண்டும் என்று தவம் செய்கிறார்கள். மகாவிஷ்ணுவின் மகளாக இருவரும் பிறக்கிறார்கள். பிறந்த பின்பாக அடுத்த பிறவியில் முருகனை திருமணம் செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு புராண செய்தி இருக்கு. அதன் மூலியமாக நாம் முருகனை பெருமாளின் மருமகன் என்றும் அழைக்கலாம். இது ஒன்று. கிருஷ்ண அவதாரத்தில் தனக்கு சகோதரியாக யோகமாயை பிறக்கிறாள். கண்ணனுக்கு சகோதரியாக யோகமாயை பிறக்கிறாள், தங்கையாக. அப்ப அதன் வழியில பார்க்கும்போது அப்படின்னா பார்வதி தேவி பெருமாளிற்கு தங்கையாக அறியப்படுகிறாள். அதனால முருகன் மருமகன் என்றும் அழைக்கப்படுகிறார். இது ஒரு செய்தி. எது எப்படியோ பெருமாளின் மருமகன் முருகனை சொல்லும் போது மருகன் அப்படிங்கிற, அதாவது மருமகன்னு சொல்லாம மருகன்.
பெருமாளை மாயோன் மாயன் என்று சொல்லக்கூடிய அருணகிரியார் முருகனை மருகன் மருமகன் என்று உரிமையோடு அழைக்கிறார். இதுதான் திருப்புகழ் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு செய்தி. இன்றைய தினம் நாம் ஒரு 2 பாடல்களை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய அற்புதமான இராமாயண கருத்துக்கள் திருப்புகழ் எப்படி வியாபித்து இருக்கிறது என்று நாம் அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.